சார், நீங்கள் பலமுறை சொல்லியிருக்கீங்க, பயிர்களை காப்போம் உயிர்களை காப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வள்ளலார் வழியில் இப்போது பயிர்களை எப்படி பாதுகாப்பது, எப்படி வளர்ப்பது, அதன் மூலமாக மனிதர்களுக்கு நோய் எப்படி வராமல் பாதுகாப்பது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் டாக்டர்.
ஏன் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறாங்க? பூச்சி வருது, அதனால் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பெஸ்டிசைட்ஸ் இருக்குது, அந்த மருந்து அடிக்கிறோம், இந்த மருந்து அடிக்கிறோம். ஸோ இது பழங்களையும் சரி காய்கறிலையும் சரி கழுவுனாலும் போகாத மாதிரியான பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் இப்போ இருக்குது. என்ன தான் வாஷ் பண்ணாலும் என்ன தான் பண்ணாலும் பெஸ்டிசைட்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கிறனால தான் அவங்க கழுவி சமைச்சி வெவ்வேறு ஃபார்மில் சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடு அந்த அம்மா சாப்பிட்டு அந்த அம்மா டைஜஷன் பண்ணி அந்த அம்மா உடம்புல விடுற பாலில் அது வருது அப்படின்னா அந்த அம்மாவுக்கு எவ்வளோ பாய்சனாக வந்திருக்கும். அது யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸில் போய் பார்க்கணும். எல்லாமே முன்னாடி தான் பார்க்க முடியும், பின்னாடி யாருமே பார்க்கறதில்ல. பின்னாடி பார்க்கறது தான் நம்முடைய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமே அதுதான். குழந்தைக்கு தாய்ப்பாலில் விஷம், பெஸ்டிசைட். அப்போ யாருக்கு? அம்மா சாப்பிட்றாங்க, அம்மா சாப்பிட்ட சாப்பாட்டில் பெஸ்டிசைட். அப்போ அம்மா சாப்பிடாமையும் அம்மா எப்படி சாப்பிடுவாங்க? அதை கழுவாமையும் சமைக்காமையும் சாப்பிட்ருப்பாங்க? இல்லை, அதை கழுவி இருப்பாங்க. பழமோ காயோ எதுவாக இருந்தாலும் கழுவி இருப்பாங்க, அதை வந்து குக் பண்ணியிருப்பாங்க. கழுவியும் போகலை, குக் பண்ணும்போது அந்த குக்கிங்லேயும் போகலை. குக்கிங்கில் சில விஷயங்கள்லாம் போகும், அந்த குக்கிங்லேயும் அந்த விஷயமெல்லாம் போகலை. அப்போது குக்கிங்லேயும் போகலை, கழுவுனதுலேயும் போகல, அந்த அம்மா மூலமாக குழந்தைக்கு வருது. அந்த குழந்தை பிறக்கும் போதே பேஸ் பச்சிளம் குழந்தையாக இருக்கும்போதே பெஸ்டிசைட் சாப்பிட்டோம்னா அது எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? நோயாளியாக தான் இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பூச்சிக்கொல்லி, பூச்சி மருந்து அடிக்கிறோம். பூச்சி மருந்து ஏன் அடிக்கிறாங்க? பூச்சி வருது சார், நாங்கள் பயிர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. இது என்ன விஷயம்னா, பூச்சிகளை எதிரிகளாக பார்க்கிறது ஆங்கில முறை மருத்துவமும் சரி, அதை சார்ந்த மற்ற விஷயங்களும் சரி, பூச்சிகளை எதிரிகளாக பார்க்கிறது. பூச்சிகளை எதிரிகளாக பார்க்கக்கூடாது. அது கடவுளுடைய படைப்பில் சில காரணங்களுக்காக படைக்கப்பட்டது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு தெரியல. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. இயற்கை விவசாயத்தில் பூச்சிகளை எதிரிகளாக பார்க்க மாட்டாங்க. பூச்சிகளை எதிரிகளாக பார்க்க மாட்டாங்க. அவங்கள ஃப்ரெண்ட்லியாக பார்த்து ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணுறது தான் இயற்கை விவசாயம். அதனால தான் மக்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரதில்லை. இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட உணவுகளையும் பழங்களையும் உண்ணும் பொழுது. இப்போ பூச்சி மருந்து ஏன் அடிக்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு சீக்ரெட் தெரியல. இப்போ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் இருக்குது. பகலில் தான் சாப்பிடணும், நைட்டில் சாப்பிடக்கூடாது. பகலில் சூரியன் உதயமான பிறகு சாப்பிடணும், சூரியன் அஸ்தமான பிறகு சாப்பிடக்கூடாது அப்படின்றது ஒரு உண்மை.
இதை மீறும் பொழுது நமக்கு நோய்கள் வருகிறது. அதே மாதிரி தான் தாவரங்களுக்கும் செடிகளுக்கும் சூரிய உதயமான பிறகு தான் தண்ணீர் பாய்ச்சணும். சூரியன் அஸ்தமனமான பிறகு தண்ணீர் பாய்ச்சக்கூடாது. இந்த இயற்கை ரகசியம் நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேருக்கு தெரியல. பூச்சிகள் உற்பத்தி ஆகிறதுக்கு, பூச்சிகள் அதிகமாக வர்றதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதில் மிக முக்கியமான காரணம் இது. பூச்சிகளுக்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் வந்து தவறான தண்ணீர் பாய்ச்சுதல் வந்து பூச்சி உற்பத்தி ஆகிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம். இது சாதாரண விஷயம்னா இதை யாரும் அதை பற்றி யாரும் பேசுகிற மாதிரி தெரியல, யாரும் சொல்கிற மாதிரி தெரியல. இப்போ நான் தான் இதில் சொல்லிகிட்ருக்கேன். விவசாயிகள் தயவு செய்து நீங்கள் நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் சூரியன் உதயமான பிறகு தண்ணீர் பாய்ச்சுங்க. எந்த செடி, எந்த மரம் எதுவாக இருந்தாலும் சூரியன் உதயமான பிறகு தண்ணீர் பாய்ச்சுங்க, தண்ணி கொடுங்க. அது உணவு, செடிக்கு உணவு. அதே மாதிரி சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் தண்ணி கொடுக்காதீங்க, அதோட ஸ்டாப். மனிதனுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் தாவரங்களுக்கும். இரவில் தண்ணி கொடுக்கக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம், மோட்டார்ஸில் இப்போது சப்ளை பண்ணுறாங்க. அப்போல்லாம் வந்து கவலை இறைப்பாங்க, இன்னும் சில முறைகள்லாம் இறைப்பாங்க, இயற்கையாக ஏற்றம் இறைப்பாங்க. எல்லாம் பகலில் தான் செய்வாங்க, காலையில் தான் செய்வாங்க. 6 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா 8 மணிக்கு 9க்குள்ளே முடிச்சிடுவாங்க. அப்போது பயிர்கள் ஓரளவுக்கு ஆரோக்கியமாக நோயற்று வாழ்ந்தன. இப்போ அதுங்களுக்கு நோய் வந்ததுனால தான் நம்ம மருந்தடிக்கிறோம். அந்த மருந்து நமக்கே ஆப்பாக வருகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. செடிகளுக்கு மரங்களுக்கு நோய்கள் வருகின்றன. அதுக்கு நம்ம நோய்க்கு உண்டான மருந்து அடிக்கிறோம், தெளிப்பு மருந்து கொடுக்குறோம், அது நமக்கே ஆப்பாக வருகிறது. அப்போ அதுங்களுக்கு நோய் வராமல் பார்த்துக்கிட்டோம்னா, அதுக்கு வர நோயை நம்ம குறைச்சோம்னா அது நமக்கு நன்மை தானே. இதில் சிம்பிளான விஷயம் வந்து காலையில் சூரியன் உதயமான பிறகு தண்ணீர் கொடுக்கணும், தண்ணீர் பாய்ச்சணும். சூரியன் அஸ்தமனமான பிறகு தண்ணீர் பாய்ச்சணும், தண்ணி கொடுக்கணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாதிக்கு பாதி உங்களுடைய விவசாயத்தில் பூச்சிக்கொல்லிகள் தேவைப்படாது. பூச்சிகளுக்காக நீங்கள் கஷ்டப்படுகின்ற விஷயங்கள் வந்து குறைஞ்சிடும், பாதிக்கு பாதி குறையும். இதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் இது கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, மற்றவர்களுக்கு தெரியாது. கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, நைட்டில் தான் கரண்ட் இருக்குது, நைட்டில் தான் பவர் கொடுக்குறாங்க, நைட்டு தான் 3 பேஸ் சப்ளை வருது, அப்போ தான் மோட்ரு ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்லலாம் 9 மணிக்கு 10 மணிக்கு நைட்டில் விடியெல்லாம் தண்ணி கொடுக்குறாங்க. இப்படி தண்ணி கொடுக்குறது என்னென்னா, செடிகளுக்கும் மரங்களுக்கும் தாவரங்களுக்கும் நாமளே விஷத்தை கொடுக்குற மாதிரி. நம்ம விஷத்தை கொடுத்தா அது திருப்பி ரிட்டர்ன் என்ன கொடுக்கும், நமக்கு விஷத்தை தான் கொடுக்கும். நாம் விஷத்தை கொடுத்தோம்னா செடிகளுக்கும் மரங்களுக்கும் அது என்ன பண்ணும், அதுவும் திரும்பவும் நமக்கு விஷத்தை தான் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் இந்த கரண்ட் சப்ளை இல்லை, நைட்டில் தான் கொடுக்குறான், எங்களுக்கு நைட்டு தான் டைம் இருக்குது, அப்போ தான் வந்து எங்களுக்கு ஷேர் வரும், எங்கள் ஷேர் நைட்டில் தான் அப்படின்ற மாதிரிலாம் பல்வேறு காரணங்கள் நடைமுறையில் இருக்குது. அதையெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முடிஞ்சிக்க முடியுமோ அதை மாற்றி பகலில் 6 to 6 சூரிய உதயம் டு சூரிய அஸ்தமனம் நீங்கள் செடிகளுக்கு வந்து தண்ணீர் பாய்ச்சி பாருங்கள், மரங்களுக்கு தண்ணீர் கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு தண்ணி கொடுக்குறது கூட சூரிய உதயத்திற்கும் சூரிய அஸ்தமனத்துக்கும் மத்தியில் இடைப்பட்ட வேலைகளில் கொடுங்க. அதுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி கொடுங்க. பூச்சி தொல்லைகளால் வருகின்ற நோய்கள் குறைந்தபட்சம் பாதிக்கு பாதி உங்களுக்கு குறைஞ்சிடும். பூச்சிக்கொல்லி மருந்துக்கு அடிக்க வேண்டிய தேவை இருக்காது. அந்த தேவை இருந்தால் தானே பல பிரச்சனைகள் செலவும் ஆகும், நோயும் வரும், எல்லாம் வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த உண்மையை யாரும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL மூலமாக இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பில் ஃபாலோ பண்ணிங்க. அதை செஞ்சீங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை, விவசாயிகள் வந்து எல்லாருக்குமே செய்கின்ற ஒரு பெரிய உபகாரமாக இருக்கும். தயவு செய்து இனிமேலாவது நான் சொன்ன மாதிரி சூரிய அஸ்தமனம் முதல் சூரிய மறுநாள் காலையில் வரைக்கும் தண்ணி எந்த காரணத்துக்கு கொண்டு கொடுக்காதீங்க. சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சு தண்ணி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிடணும். சூரிய உதயம் வரைக்கும் ஸ்டாப் பண்ணிடணும். சூரிய உதயம் ஆன பிறகு தான் தண்ணி கொடுக்கணும். தண்ணி பாய்ச்சல் எது வந்தாலும் ஸோ டே டைமில் மட்டும் வச்சுங்க. 6 to 6 சூரிய உதயத்தின் முதல் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தண்ணி பாய்ச்சினிங்கனாலே உங்களுடைய செடிகளுக்கு, தாவரங்களுக்கு, மரங்களுக்கு வருகின்ற நோய்கள் பாதிக்கு பாதியாக குறைந்துவிடும். அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கும். அவங்க ஆரோக்கியமாக இருந்தால், செடிகள் ஆரோக்கியமாக இருந்தால் நாம் எல்லாருமே ஆரோக்கியமாக இருப்போம். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.